வட சென்னையில் அவரை மிஞ்சி எதுவும் பண்ணிட முடியாது, எவனாலையும் பண்ண முடியாதுங்கிற ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை சர்வசாதாரணமாக அவருடைய வீட்டுக்கு முன்னாலேயே வெட்டி படுகொலை செய்கிறான்னா இதுக்கு ஸ்கெட்ச் எப்படி போட்டிருப்பான்? சிறையில் உட்காந்துக்கிட்டு எந்த மாதிரி ஸ்கெட்ச் போட்டிருப்பான்? இது யோசிச்சிருக்கிறான் பாருங்க. ஜொமோட்டோ பணியை அணிஞ்சிட்டு போ. இவர் சிறைக்கு போகும்போது ஜொமோட்டோ இருந்ததா? அப்போ சிறைச்சாலைக்குள்ள உட்கார்ந்து ஒருத்தன் திட்டம் தீட்டுறான்னு சொன்னால் ஜொமோட்டோ பணியம் போட்டுட்டு போங்க, எந்த சந்தேகமும் வராது. பக்கத்தில் ஒரு பெரிய பிரியாணி கடை இருக்குது, அந்த பிரியாணி கடைக்கு பிரியாணி வாங்க தான் வந்தது மாதிரி இருக்கட்டும். இந்த ஐடியாலஜிகள்லாம் யார் இங்கேருந்து அவருக்கு சொன்னது? சிறைச்சாலைக்கு இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. ஜொமோட்டோ பணியை எங்கே பிரிண்ட் எடுத்தாங்க, எங்கே பிரிண்ட் யார் அடிச்சு கொடுத்தாத, இதெல்லாம் விசாரணைக்குள்ள வந்திருக்கான்னு சொன்னால் இல்லை. ஆக அதனால தான் இன்னைக்கு சிபிஐ விசாரணை என்கிற பேரில் இன்னைக்கு வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய தம்பியும் போட்டு அது தள்ளுபடியாகி இப்போ திருப்பியும் வந்து அன்னியார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கு கோரினார். அது மட்டும் இல்லை, ஐநா சபையிலேயே 3 முறை வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை பற்றி பேசுகிறாங்க.